ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் மகளிர் மட்டும். இந்த மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பியூட்டி டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற பியூட்டி டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். தலைமுடி செம்பட்டை மறையிறதுக்கான ஒரு பியூட்டி டிப்ஸ் சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் முட்டை, தயிர், லெமன். முதல்ல முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துடலாம். முட்டையில் எப்போவுமே வந்து பெரிய பாகத்தில் மஞ்சள் கரு இருக்கும், சின்ன பாகத்தில் வந்து ஒயிட் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த கூர்மையாக இருக்கக்கூடிய பாகத்தில் லைட்டாக தட்டிக்கணும். லைட்டாக தட்டிட்டு இப்படி இந்த ஓடை லைட்டாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு எப்படி கொட்டினீங்கன்னா ஒயிட் மட்டும் வந்துடும் தனியாக, எல்லோ அப்படியே நின்றும் அதுலேயே. ஒயிட் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ இந்த முட்டை வெள்ளைக்கருவோட ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இதோட ஆஃப் மூடி, இதோட அரை மூடி லெமன் சாறு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா நுர வர அடிச்சுக்கணும், அப்போ தான் ஷாம்பு மாதிரி வரும். இப்படி நல்லா நுர வர அடிச்சுக்கிட்டு இதை தலைமுடியில் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் இதை ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு தலையை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு தடவை செஞ்சுட்டே வந்திங்கன்னா தலைமுடியில் இருக்கக்கூடிய செம்பட்டை மறைஞ்சி முடி நல்லா கருப்பாக வளரும். இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.